நாங்கள் படிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு பூமியா, படிக்கிறதுக்கு ஏற்ற எங்களுக்கு ஒரு கட்டமைப்பை வந்து தமிழ்நாடு கொடுக்குது அப்படின்ட்டு ஜியா குமரின்னு அந்த குழந்தை வந்து சொல்லுது. இதையெல்லாம் உள்ளாகாம கண்டுக்காம தமிழ்நாட்டுக்கு வரும்போது மட்டும் தமிழ் பாசம் வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாருன்னா தமிழக மக்கள் திருக்குறளை பேசுவார், தமிழக மக்கள் என் பிறந்த ஊர் என் சொந்த ஊரும்பாரு, ஆதிகால மொழி தமிழ் மொழி அப்படிம்பாரு. இதெல்லாம் எங்க பேசுவாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது மட்டும். தமிழ்நாடு பார்டரை கிராஸ் பண்ணி வெளியில போயிட்டாருனாவே தமிழக மக்கள்லாம் எதிரானவங்க, தமிழக மக்களை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிரானவங்க அப்படின்ற கட்டமைக்கிற பிம்பத்துல வந்து இன்னைக்கு பாஜக இறங்கிருக்கு. அந்த பிம்பத்துல பாஜக கண்டிப்பா படுதோல்வி அடையும்.
இல்லை, இப்போ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் வேலை தேடி வரக்கூடிய பீகார் மாநிலத்தை சேர்ந்த கடின உழைப்பாளிகளை திமுகவினர் அவமதிக்கிறாங்க, அதே போல் வந்து வன்மத்துடன் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ திமுகவை நோக்கி
அதுக்கு ஏதாவது தரவு இருக்கா? 2023ல
இல்லை நான் கேள்வி கேட்டு முடிச்சிடறேன். இப்போ திமுகவை நோக்கி ஒரு விமர்சனம் வைக்கும்போது பார்த்துங்க மக்களை பற்றி வைக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் பக்கம் திருப்பும்போது இப்போ அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எதிராக நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்களா?
நரேட்டிவ்லாம் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சியில் இருக்கு. அப்ப ஒரு ஆளுங்கட்சியை நோக்கி சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த கட்சி சார்ந்த அரசாங்கத்தை சொல்றதா தான் இருக்கும்.